என் பேர் கருணாகரன். நான் செம்பாக்கம் வடக்கு பகுதி செயலாளர் இருக்கேன். காஞ்சி வடக்கு மாவட்டம், தாம்பரம் மாநகராட்சி, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி. இன்றைக்கி நம்ம அண்ணன் முதலமைச்சர் பார்த்தது ரொம்ப உற்சாகமாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அதுவும் ஒரு பக்கத்தில் உட்காந்து உரையாடினது எங்கள் இது வரைக்கும் வாழ்க்கையில் நான் கொடுத்து வச்சது. இதோடு எங்களுக்கு எந்த பதவியும் வேணாம், அவர் பக்கத்தில் உட்காந்து பேசுனதே எங்களுக்கு மிகப்பெரிய கொடுப்பனை. எல்லாரும் விசாரிச்சார். முதல்ல எங்கள் குடும்பம் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு தனிப்பட்ட முறையில் விசாரிச்சாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தொகுதி நிலவரங்கள் கேட்டார், மக்கள் எப்படி இருக்காங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, கட்சிக்காரனை பற்றி விசாரித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி நினச்ச மாதிரி இரநூறு தொகுதிக்கு மேலே கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு ஒரு எறும்பு போல் நான் கண்டிப்பாக நானும் என் கட்சி செம்பாக்கு வடக்கு சார்ந்த கட்சிக்காரனும் உழைச்சி வெற்றியை தளபதி காலில் சமர்ப்போம் என்று இது உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி நினச்ச மாதிரி திராவிடர் மாடல் அரசு சிறப்பாக அமையும், அது சந்தேகமே இல்லை. இப்போ எஸ்ஐஆர் போயின்னு இருக்கு. எஸ்ஐஆர் நிறைய நாங்களும் என் கட்சிக்காரங்களும் உழைச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்ம தளபதி அவர்கள் சில டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காரு, நிறைய ஐடியா கொடுத்துருக்காரு. இதை போய் நாங்கள் கட்சிக்காரன் சொல்லி இன்னும் சிறப்பாக ஒர்க் பண்ணி தளபதி நினச்ச மாதிரி எஸ்ஐஆர் பணிகளை முழுமையாக நிவர்த்தி செய்து அவர்கிட்ட ஒப்படைப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.